நடத்தி கொண்டிருக்கின்ற மிக துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களே வரவேற்பு அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து அவர்களே பாருங்க பேசுற வரைக்கும் சத்தம் போடக்கூடாது மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடிகளே காலத்தின் அருமை கருதி எல்லார் பேரையும் நான் சொல்லல ஆகவே மூத்த தலைவர்கள் மன்னித்தருள வேண்டும் நண்பர்களே இந்த கூட்டத்துக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இங்கு இருக்கின்ற ஒரு பாசிச திரவிடியன் ஸ்டாக் ஆட்சியின் காரணமாக நாம கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குறதா என்னையா நடக்குது பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் பிணந்தின்னும் சாத்திரங்கள் இன்னும் என்ன ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது ஊழலே ஊறி திளைத்து ஒரு அரசாங்கம் ஊழலால் மூழ்கி கொண்டிருக்கின்ற இந்த திரவிடியன் ஸ்டாக் ஆட்சி இன்னும் நீங்க இருக்க போறது பதிமூணு மாசம் தாங்கிறது நான் எச்சரிக்க விரும்புகிறேன் அதுக்கப்புறம் தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்ன இருக்கீங்க சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதனுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா அந்த அளவுக்கு அகம்பாவமா உங்களுக்கு ஆணவமா இவர்கள் ஏதோ அந்த யாரு பீடைய என்ன பீட பாபு என்ன ஏறையை கொள்ளையடிக்கும் சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது என்ன ஆட்சி செய்கிறார்கள் வருவோம் சம கல்வி போட்டிருக்க வேண்டும் என்பது என்னோட ஒரு கோரிக்கை அதை இனி அடுத்த இடங்கள் நம்முடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுல அதை பயன்படுத்தணும் ஏனென்றால் அந்த செய்தி மக்களை சென்றடைந்திருக்கிறது நீங்க பாருங்க கடந்த நான்கு நாட்கள் நான் சாக்கோட்டை யூனியன்ல சிவகங்கை மாவட்டத்தில் பத்து பஞ்சாயத்துகளுக்கு நேர போயிருந்தேன் நானே ஐநூறு பேர் கிட்ட கையெழுத்து வாங்கி இருக்கேன் அங்க நான் கண்ட காட்சி கேட்ட விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன் அங்க ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு தம்பி அமைதியா இருங்க அங்க சாக்கோட்டை கிழக்குல ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு அங்க இருக்கிற குழந்தைகள்ட்ட கேட்டு எத்தனை பேர் அந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு ரெண்டு பேர் கை தூக்கி நாங்க ஹிந்தி படிக்கிறீங்களா ஆமா படிக்கிறோம் அதுக்கப்புறம் இங்க ஹிந்தி தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு கேட்டேன் அதுதான் முக்கியம் அப்ப இன்னும் இரண்டு குழந்தைகள் கை உயர்த்தினார்கள் நாங்க ஹிந்தி படிக்கிறோம் எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு யூனியன் அரசு பள்ளியில படிக்கிறோம் யூனியன் அரசு பள்ளியில படிக்கும்போது உங்களுக்கு ஹிந்தி எப்படி கேட்டேன் தினந்தோறும் மாலையில நாங்கள் பிரைவேட் டியூஷன்ல போய் கத்துக்கிறோம் யோசிச்சு பாருங்க ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி விவசாயி தமிழன் தன் குழந்தைக்கு மூணாவது கல்வி மூணாவது மொழி கத்துக் கொடுக்கணும்னு சொன்னா பிரைவேட் டியூஷனுக்கு போகணும் இந்த நிலைமையே நான் கேட்கிறேன் தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் பற்று இருக்குமானால் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் பற்று இருக்குமானால் உங்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளச்சேரி சன்ஷைன் மாண்டிசோரி பள்ளியை உங்கள் தகப்பனார் உருவாக்கிய சமச்சீர் கல்வி கூடமாக மாற்றுங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்டாலின் அதை செய்யலைன்னா ஸ்டாலின் தமிழ் இன விரோதி தமிழ் மொழியின் எதிரி யார நான் கேக்குறேன் நீங்க ஸ்கூல் நடத்துவீங்க ஏன் ஏன் அங்க சமச்சீர் கல்வி ஸ்கூல் நடத்தல அப்ப ஒன்றரை வாங்க முடியாது அதனால பணம் வேணும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதுல இருக்கிற அமைச்சர்களுக்கு முதல்வருக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு கொள்கை தான் காசு பணம் துட்டு மணி மணி கொள்ளை அடிக்கிறதுக்கு நீ வியாபாரம் பாருங்க அது தான் தெரியுமே தமிழ் மொழி உங்களுக்கு வியாபாரம் தானேடா அது எங்கடா உணர்வு எங்க இருக்கிறது நான் கேட்கிறேன் மகேஷ் மொழி அவர்களை பொய்யும் மொழி மொழி இல்ல அவரு அவர் பையன் பிரெஞ்சு படிப்பாராம் நல்லா படிக்கட்டும் நல்லா இருக்கட்டும் ஏன் ஏழை விவசாயி குழந்தை படிக்க கூடாது சிம்பிளுங்க நாம இந்த தேசிய கல்வி கொள்கையில பல்வேறு அம்சங்கள் இருக்கு எதுக்கும் போக வேண்டாம் இவங்க மொழி கொள்கை வைத்து மீண்டும் அறுபத்தைந்து அறுபத்தி ஏழை உருவாக்கி விடலாம் நினைக்கிறாங்க உங்களால் முடியாது நான் பார்த்திருக்கேன் அறுபத்தஞ்சு அறுபத்தி காரக்குடியில நாலு கிலோமீட்டருக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பேரணி நடக்கும் அதுல ஹிந்தின்னு ஒரு இவங்க மொழி வெறுப்பு தான் இவங்க மூலதனமே கருப்பு அங்கி போட்டு ஒரு சோழக்குள்ள பொம்மை இருக்கும் ஹிந்தின்னு அதுக்கு செருப்பு மாலை போட்டிருப்பான் விளக்க மாத்தால அடிச்சு ஊர்வலம் கொண்டு வருவான் நான் என் கண்ணால பார்த்தது அறுபத்தஞ்சு அறுபத்தேழு காலகட்டங்கள்ல இன்னைக்கும் கூட பாருங்க இந்த மாதிரியாக அவர்கள் மொழி வெறியை தமிழகத்திலே ஊட்ட முடியவில்லை என்கின்ற விரக்தியில ஆளாளுக்கு ஒன்னொண்ணு பேசிக்கிட்டு இருக்கான் தூக்கத்துல குழந்தை எந்திரிச்சு அழுது ஏமா என்ன ஆச்சுன்னா பாத்தியார் அடிச்சு அதுக்கு கனவுல பாத்தியார் அடிச்சாப்புல அது கனவு கண்டிருக்கு அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் எந்திரிச்சு உட்காந்து டீலிமிட்டேஷன் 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 ஏன்யா என்ன தூக்கத்துல குழந்தை மாதிரி பைத்தியம் முடிச்சு போச்சா எல்லா திமுக தலைவர்களுக்கும் பைத்தியம் முடிச்சு போச்சு நான் ஒண்ணு ரெண்டு இல்ல வரிசையா சொல்றேன் பாருங்க ஜெகத் ரட்சகன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அதிகம் பேச மாட்டார் ஆனா அவர் என்ன சொல்றாரு அறுபத்தி ஆறு கோடி பேர் கும்பமேளா நடந்தது மேதக ஜனாதிபதி அவர்களே அங்க நீங்க அனுமதிக்கல குளிக்கிறதுக்கு அட பாவி எந்த உலகத்தில் இருக்கிறது என்ன பண்றது

எல்லா இந்திய கூட்டணி தலைவர்களுக்கும் அனுப்ப ஏற்பாடு பண்ணிட்டேன் நார்த்ல இருக்கிற எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழக ஆளை கண்டா அவன் என் கையில எதை எடுத்துட்டு வரணும் அவன் முடிவு பண்ணட்டான் ஆம் ஆத்மி கட்சியோட சிம்பல் கூட எடுத்துட்டு வரலாம் மக்கள் என்ன பேசுறீங்க நேற்றுக்கு ஒரு ஆள் பேசுறாப்புல யாரு மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமாட்டுவே சொன்ன ஒரு நபர் இந்த தமிழக காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல

இருக்கணும் உள்ளபடியே நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு உறுப்பினர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவிச்சுக்கிறேன் மகளிரணி நிர்வாகியும் வீர ஓனர் படத்தை ஒட்டியிருக்காங்க அதை கைது பண்ற காவல்துறையை நான் கேட்கிறேன் இந்த தாமோ அன்பரசன் ஒரு வன்முறை பாதியை ஏன் இன்னி வரை கைது பண்ணல அவன் சொல்றான் மாண்புமிகு பிரதமரை கண்டன் துண்டமா பெற்றுவேன்னு அவன் நேற்று சொல்லி இருக்கான் வட மாநிலங்கள இருக்கிறவங்க பன்னி மாறி பத பதான்னு குட்டி போடுறாங்களா இவனுகளெல்லாம் தமிழ்நாடு எண்ணூறு எல்லையை தாண்டினா ஒதைக்க விடணும் மக்கள்கிட்ட சொல்லுவான் எல்லாரையும் பத்தியும் எல்லாரையும் பத்தி நீ என்ன நண்பர்களே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவா பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காரு இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்தவுடன் பொறியியல் கல்வியும் மருத்துவ கல்வியும் தமிழிலே எழுத முடியும்னு இவர்கள் செய்ய மாட்டார்கள் தமிழ் மொழிக்கு மாண்புமே பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சிதான் தான் நிர்வாகம் தான் அவர் வழிகாட்டுதலில் அமைகின்ற தமிழக அரசு தான் தமிழ் மொழியை மேம்படுத்தும் அதனால இந்த திரவிடியன் ஸ்டாக்கோட பொய் புரட்டு திருட்டு இது எல்லாத்துக்கும் விடை கொடுக்க இன்றிலிருந்து நாம் களத்திலே இருப்போம் களப்பணி ஆற்றுவோம் திராவிட முன்னேற்ற கழக அரசை தூக்கி எறியாமல் ஓயமாட்டோம் என்று எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்